நான் திருச்சியில் ஒரு ஊழியத்திற்காக கடந்து போனேன். அப்போ திருச்சியிலேருந்து அந்த ஊழியம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது இந்த திருச்சியில் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 5 கிலோமீட்டரில் இந்த பக்கம் இந்த பக்கம் பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த பேனரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எழுதியிருந்தாங்க. அப்போ ஒரு பேனரில் நான் படித்து பார்க்கும்போது எங்கள் எதிர்காலமே அப்படின்னு அதில் எழுதியிருந்தாங்க. எங்கள் எதிர்காலமே. நான் அவன் நினைக்கிறேன், என்னடா இப்படி எழுதி போட்டிருக்கான், இவங்களுக்கு என்னடா அவர் வர்றதுனால இவங்களுக்கு என்ன எதிர்காலம் இருக்குது அப்படின்னு மனசுல யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் நினைக்கிறேன், ஆமா அவங்க சொல்றது உண்மைதான். என்ன அப்படின்னா, இந்த கட்சிக்காரங்க வரணும் அப்படின்றதற்காக அந்த நபர் தங்களுடைய பணம், தன்னுடைய நேரம், பல வருஷங்களை வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்சிக்காக உழைச்சி அந்த கட்சியில் உள்ள நபர்களுக்காக அதை பண்ணி அவங்க வந்துட்ட உடனே இத்தனை நாள் செலவு பண்ண பணம், இத்தனை நாள் இத்தனை வருஷங்களை வேஸ்ட் பண்ணது எல்லாமே அவங்களுக்கு திரும்பி எடுக்க முடியும், திரும்பி கிடைச்சிடும் அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க எழுதியிருக்காங்க எங்கள் எதிர்காலமே. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆனா அவங்களுக்கு அந்த எதிர்காலமேன்னு எழுதியிருந்தாலும் வாய்க்குமா வாய்க்காதா அது நமக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விசுவாசம் இருக்கிறது. நம்ம எழுதலாம் அந்த வார்த்தை, இயேசு என் எதிர்காலமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை எழுதலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே படிப்பு, பணம், பேக்ரவுண்டு எதுவுமே இல்லைன்னா கூட நான் நம்புறேன், ஆண்டவரை மட்டும் நீங்க தான்ப்பா என் எதிர்காலம், நீங்க தான்ப்பா என் வாழ்க்கை. அதான் பைபிள்ல ஒரு வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, நீதிமானுடைய சன்னதி அப்பத்துண்டுக்கு இறந்து திரிந்ததை என் கண்கள் கண்டது இல்லை, கண்டதில்லை. எத்தனையோ பாஸ்டேசனுடைய பிள்ளைகளிடத்துல பேசும்போது பாஸ்டேசனுடைய பிள்ளைங்க நிறைய பேர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு ஊழியத்துல இன்ட்ரெஸ்டே இல்லை அங்கிள், அண்ணா எனக்கு ஊழியத்துல இன்ட்ரெஸ்டே இல்லை அண்ணா, பாஸ்டர் நான் ஊழியத்துக்கு வர விரும்பல. ஏன் நீ ஒரு ஊழியக்காரனுடைய பிள்ளையா இருந்துட்டு ஏன் நீ ஊழியத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னா, ஐயோ ஊழியத்துக்கு வந்ததுனால எங்க அப்பா பட்ட கஷ்டம் எனக்கு தெரியாது, எங்க அப்பா சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருந்தாரு, ஊழியத்துக்கு வந்தாலே கஷ்டம் அப்படின்னு. அப்படி சொன்ன நிறைய பிள்ளைங்களை ஆண்டவர் வலுக்கட்டாயமா ஊழியத்துல பயன்படுத்தி இன்னைக்கு அவங்கள ஆண்டவர் எட்டாத உயரத்துல வச்சுக்கிறதை என் கண்கள் பார்க்கிறது. அவங்க அம்மா அப்பா பண்ணின அத்தனை தியாகத்திற்கும் இன்னைக்கு ஆண்டவர் அவங்கள ரொம்ப ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்டவரை சார்ந்து அவருடைய சமூகத்துல வாழ்வீர்களே ஆனால் இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய நிலைமை ஒன்றும் இல்லாம இருக்கலாம்.
உனக்கு ஒரு வருமானம் இல்லை, உனக்கு ஒரு சம்பளம் இல்லை, உனக்கு என்ன ஃபியூச்சர், என்ன எதிர்காலம், எல்லாமே கேள்விக்குறியா இருக்கலாம். உங்களோட இருக்கிறவங்க நிறைய பேர் சம்பாதிக்கலாம். இன்னொருத்தரை நம்பினவங்க, மனுஷனை நம்பினவங்க, அரசியலை நம்பினவங்க, படிப்பை நம்பினவங்க நிறைய சம்பாதிக்கலாம், அவங்களுக்கு நிறைய கிடைக்கலாம். ஆனா ஆண்டவரே நம்பி கொண்டிருக்கிற எனக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நீங்க ஒருவேளை கேள்விக்குறியோட யாராவது இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தரை நம்புகிறவர் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அவங்க 10 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஆண்டவர் நினைச்சார்னா ஒரே வருஷத்துல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வல்லவரா இருக்கிறார். 1 இயர்ல ஆண்டவர் தருவார். அவங்க 10 வருஷம் முன்னாடி ஓடட்டும், ஆண்டவர் நினைச்சார்னா அத்தனையும் உங்களுக்கு ஒன் இயர்ல கர்த்தர் தருவார். அதான் ஆண்டவரை பொறுத்த அளவுல சிலருக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா 10 வருஷத்துல அவங்க 1000 பேர் ஆயத்தப்படுத்துறாங்கன்னு வைங்களேன். 10 இயர்ஸ்ல 1000 பேர் ஆயத்தப்படுத்திட்டாங்க. ஆனா அந்த 10 இயர்ஸ்ல நீங்க ஒண்ணுமே பண்ணல, உங்க மனசு அங்கலாக்கி, இந்த 10 இயர்ஸை நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, இந்த 10 வருஷம் ஆண்டவர் ஆண்டவர்னு தானே ஓடினேன், உங்க சமூகத்துல தானே ஓடினேன், இந்த 10 வருஷம் அவன் எவ்வளவு 1000 பேரை பார்த்துட்டான் ஆண்டவரே, 1000 ஆசீர்வாதத்தை பார்த்துட்டான் ஆண்டவரே, நான் ஒன்னும் இல்லாம இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க 10 வருஷம் ஓடி 1000 பேரை சம்பாதிச்சாலும் கர்த்தர் நினைச்சாருன்னா உன்னை ஒரே வருஷம் எழுப்பி விட்டு அந்த 1000த்தையும் 1 இயர்ல கர்த்தர் உனக்கு கொடுக்கறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் நினைச்சாருன்னா அப்படி செய்வார். ஆனா உங்கள்கிட்ட தாழ்மையாய் அன்பாய் கேட்கிறேன், கலப்பையின் மேல கையை வச்சவங்க திரும்பி பார்க்காதீங்க. வாழ்வே அவர்தான் அப்படின்னு ஒப்பு கொடுத்தானே வந்தீங்க, வாழ்வே அவர்தான் அப்படின்னு சொல்லி தானே காலடி எடுத்து வச்சீங்க. ஆனா இப்போ அவங்க அவங்க சைன் பண்றதை பார்த்து, அவங்க அவங்க சம்பாதிக்கிறத பார்த்த உடனே உங்களுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டோமோ, இல்லைன்னா நம்ம வந்து அங்க போயிருக்கலாமோன்னு யோசிக்காதீங்க. இதுல உண்மையா இருங்க, இதுல செய்யுங்க, இதுல ஜெபம் பண்றதை விட்டுறாதீங்க, ஆண்டவரை நேசிக்கிறதை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் ஒரு நாள் வரும். நான் சொல்றேன், நிறைய பேர் ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டே இருக்காங்க. நீங்க லாஸ்ட்ல இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஆனா உங்களுக்கு முன்னாடி ஓடுறவங்க 2 ரவுண்டு 3 ரவுண்டு தாண்டிட்டாங்க. நீங்க இப்ப மனசுல நினைக்கிறீங்க, என்னதான் ஓடுனாலும் 3 ரவுண்டு நான் தாண்டி இருக்கிறேன், அவனை நான் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க. இல்ல, ஏற்ற காலம் வரும், ஆண்டவர் உங்களை ஓட வச்சார் அப்படின்னா அவங்க 3 ரவுண்டு இல்ல 10 ரவுண்டே ஓடினாலும் நீங்க அவங்களுக்கு முன்பாக போகக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தர்றதற்கு வல்லவரா இருக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா.
இந்த பாடலை எல்லாரும் உருக்கத்தோட பாட போறோம். பாடி நம்ம எல்லாம் ஆராதனைக்குள்ளாய் கடந்து போக போறோம். முழங்கால் படிட முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்கள். எழும்பி நிற்க முடிந்தவர்கள் எழும்பி நின்று கொண்டுங்கள். சேர்ந்து இந்த பாடலை கரங்களை தட்டி பாடிக்கொண்டே ஹல்லேலூயா. நீங்க தான் ஆண்டவரே, என்னை உயர்த்துறதுக்கு உங்களால முடியும், என்ன ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்களால முடியும், என் தலையை நிமிர பண்றதுக்கு உங்களால முடியும். நான் உங்களை நம்புறேன், நான் உங்களை சார்ந்து வாழ்றேன், நான் உங்களையே நேசிக்கிறேன்ப்பா. உங்களை தவிர எனக்கு வேற யாரும் வேணாப்பா. நீங்க தான்ப்பா என் வாழ்க்கை, நீங்க தான் வாழ்க்கை. ஓ வாழ்வே நீர்தானையா, வாழ்வே. எஸ், சத்தமா பாடுங்க பார்க்கலாம் எல்லாரும். வாழ்வே வாழ்வே, ஓ வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே. அப்பா பார்த்து சொல்லுவோம், நீர் மாத்திரம், நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கிருப்பாரு. நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கிருப்பார்கள். நிற்பதுமே நிலைப்பதுமே, நிற்பதுமே நிலைப்பதுமே கிருபையினால் தான் வாழ்கின்றேனே, கிருபையினால். சொல்லு, கைய மேல தட்டி, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீதானே இயேசுவே, வாழ்வே வாழ்வே. எங்கள் எதிர்காலமே, எங்கள் எதிர்காலமே, எங்கள் எதிர்காலமே, எங்கள் எதிர்காலமே. உங்களை மட்டும்தான்ப்பா நம்புறோம். நீங்க எங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவர். எங்களை நீங்க மட்டும்தான்ப்பா தூக்கி நிறுத்த முடியும். நீங்க மட்டும்தான்ப்பா அலங்கரிக்க முடியும். எல்லாரும் முன்னாடி ஓடிட்டாங்க ஆண்டவரே, நாங்க ரொம்ப லேட்டா வரோம், ஆனா நாங்க உங்களை தானே நம்பி வாழ்றோம். சொல்லுவோம், வாழ்வே வாழ்வே நீதான் ஐயா, எங்கள் வாழ்வே
நீர்தானே,
ரோத்தலரம் ஸ்ரோதரம் வாழ்வே நீ.
நீர்தான்
ஓ நான்கு திசையும் நான்கு திசையும் அலைந்தேன் தீரிந்தேன், ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. நான்கு திசையும் அலைந்தேன் தீரிந்தேன், ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. உன்னதமானவர் மறைவினில் வந்தே, உன்னதமானவர் மறைவினில் வந்தே, நிம்மதி நிம்மதி அடைகின்றே.
அடைவேனே, நிம்மதி
சொல்லு, நிம்மதி நின் அடை. இப்ப சொல்லு, வாழ்வே வாழ்வே நீர்தானையா, வாழ்வே.
அடைவேன்.
இந்த உலகத்துல சைன் பண்றதுக்கு எங்கள்கிட்ட எதுவுமே இல்லப்பா. இந்த உலகம் எதிர்பார்க்கிற படிப்பு எங்கிட்ட இல்ல, இந்த உலகம் எதிர்பார்க்கிற திறமை எங்கிட்ட இல்ல, இந்த உலகம் எதிர்பார்க்கிற பின்னணி எங்கிட்ட இல்ல ஆண்டவரே. அதனாலதான் உங்கள்கிட்ட வந்தோம். நான்கு திசையும் பார்த்துட்டோம்ப்பா, எல்லா திசையும் ஓடிட்டோம்ப்பா. ஆனா எங்களை கை தூக்குறதற்கு யாரும் இல்லை, எங்களை தூக்கி நிறுத்துறதுக்கு யாரும் இல்லை, எங்களை உயர்த்துறதற்கு யாரும் இல்லை. அதனால உங்க மறைவுல நாங்க வந்துட்டோம் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எங்க வாழ்க்கை. சொல்லுங்க சொல்லுங்க, ஜெபம் பண்ணிட்டே சொல்லுங்க. அதனாலதான் உன்னதமானவராகிய மறைவாகிய உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம் ஆண்டவரே, நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்னு நம்புறோம். நீர்தான் சொல்லுவோம், வாழ்வே வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீ அப்பா, வாழ்வே நீதான். ஓ வாழ்வே நீதானையா. மாறிப்போகும் உலகினிலே மாறாத சொந்தம் நீதானையா, மாறி போகும் உலகினிலே மாறாத சொந்தம் நீதானையா. கிருபையின் மேலே கிருபையை தந்து, கிருபையின் மேலே கிருபையை தந்து நிர்மூலமாகாமல் காத்தீரையா, நிர்மூலமாகாமல். இப்ப சொல்லுவார், வாழ்வே நீர்தானையா. ஐயா ஐயா வாழ்வே நீர். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் ஏமாத்திட்டாங்கப்பா. அவங்க தான் எங்க எதிர்காலம்னு நினைச்சோம், அவங்க தான் எங்க வாழ்க்கைன்னு நினைச்சோம். யார் கைவிட்டால் யார் மாறினாலும் அவங்க மட்டும் மாற மாட்டாங்கன்னு நினைச்சு எங்க வாழ்க்கையே அவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டோம். பல வருஷங்க அவங்க கூட இருந்தோம். எங்களுடைய உழைப்பெல்லாம் அவங்களுக்கு போயிருச்சு, எங்களுடைய நேரமெல்லாம் அவங்களுக்கு போயிருச்சு. ஆனா மாற மாட்டோம்னு நினைச்சவங்க மாறிட்டாங்கப்பா, விட மாட்டாங்கன்னு நினைச்சவங்க விட்டுட்டாங்க ராஜா. அதனால எல்லாத்துலயும் தோற்று போய் உங்க சமூகத்துல வந்திருக்கிறோம்னு சொல்லி கேளுங்க அப்பாட்ட, நீங்க தான்ப்பா எங்க எதிர்காலமே, எங்க எதிர்காலமே. ஓ ரெண்டு கைய மேல தட்டி இப்ப சொல்லும், வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீதானையா இயேசுவே வாழ்வே. ரோத்தோனோல சந்தரம் குனோத்தலே கரோ லித்தரலம் ஷாவுகரோத்தல மோரத்தே ரம்தலரகதரல சேதர. இப்போ இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும், எதிர்காலம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு பேர் மேலும் இப்ப எதிர்காலம், அவர்களுக்காகிய ஒரு லக்கு, அவர்களுக்கான ஒரு உயர்வு. எல்லாரும் கைவிட்டு தான் உங்க சமூகத்துல வந்தோம்ப்பா, எல்லாரும் பொய்ன்னு தெரிஞ்சுதான் உங்க சமூகத்துல வந்தோம்ப்பா, எல்லாரும் வேண்டான்னு ஒதுக்குன பிறகு அப்புறம் தான் உங்க சமூகத்துல வந்த ஆண்டவரே, நீங்க கைவிட்டா நாங்க எங்க போவோம்? நீங்க விலகுனா நாங்க எங்க போவோம்? நீங்க கண்ணை மூடுனா நாங்க எங்க போவோம்? எங்களை நீ தான் உயர்த்தணும், எங்க தேவைகளை நீங்க தான் சந்திக்கணும், எங்களுக்காக நீங்க தான் செய்யணும். எங்க வாழ்வே எங்கள் எதிர்காலமே, ஓ என் வாழ்வே நீர்,
நீதானையா.
ஓ எங்கள் கடைசியாக ஒரு விசை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், வாழ்வே வாழ்வே நீர்தானையா, நீதானையா, வாழ்வே நீதானையா, வாழ்வே நீதான், ஓ வாழ்வே நீதான்,
நீதானையா.
எங்கள் வாழ்வே, எங்கள் வாழ்வே, எங்கள் வாழ்வே,
வாழ்வே ஐயா
எங்கள் வாழ்வே நீதானையா,
நீதான்
எங்கள் ஏதிர்காலமே,
வாழ்வே நீ.
எங்கள் ஏதிர்காலமே, எங்கள் வாழ்வே நீர்தான் ஐயா, எங்கள் வாழ்வே வாழ்வே, எங்கள் வாழ்வே. நீ இன்னும் உன்னுடைய உத்தமத்தில் உறுதியாய் தரித்திருக்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விட்டுருங்க. யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய மனைவி அந்த வார்த்தையை தான் சொல்றாங்க, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ? இன்னும் ஆண்டவரை நம்புறீங்க? இன்னும் ஆண்டவரை நம்புறீங்க? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா, பிள்ளைங்க எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறமா, உங்களுடைய வருமானம் எல்லாம் இழந்து போனதுக்கு அப்புறமா, எஸ், யோபு என்ன சொல்றார் தெரியுமா? எஸ், எனக்கு ஆண்டவர் கொடுத்தது உண்மைதான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அந்நிய கண்கள் அல்ல என் கண்கள் அவரை காணும். இன்னும் அவர் மேலதான் நான் உறுதியா இருப்பேன். அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை நான் எடுக்க மாட்டேன். என் எதிர்காலமே அவர்தான். அவர் நினைச்சார்னா நான் இழந்து போன எல்லாவற்றையும் ஒரு நாள்ல தர முடியும். அவனுடைய விசுவாசத்தை கனம் பண்ணின ஆண்டவர் திரும்ப அவனுக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுத்தது உண்மையானால், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் இந்த காலை வேளையில உனக்காக தான் பேசுகிறார். இல்லை, ஹல்லேலூயா, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்காக தான் பேசுகிறார். இத்தனை நாட்களும் ஆண்டவருக்காக பாடுபட்டது வீணாய் போகா. நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதீங்க, வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதீங்க. நீர் என்ன தூக்க வல்லவர் ஆண்டவரேன்னு சொல்லி, எஸ், அவர் உங்களை நினைச்சிருக்கிறார். அவர் மறக்கல, அவர் மறக்கல. ஏற்ற காலத்துல அவர் உங்களை எல்லாருக்கும் முன்பாகவும் உயர்த்தி நிறுத்துவார். உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை தருவார்.